நம்ம விஜய் இருந்துட்டு Inspector சொல்றத கேட்க கேட்க அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த நிஷாவை பார்த்தது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க மட்டும் வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்கு காரணம் இல்லை. அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சாரு. அந்த அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அரவிந்தை பத்தி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரவிந்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தே ஆகணும், பார்த்து நன்றி சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்க போறாரு. ஏன்னா வேற வழி கிடையாது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொக்கிஷத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அவரு மீட்டு எடுத்து கொடுத்துருக்காரு, யாருன்னே தெரியாத ஒருத்தர் அப்படின்னும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் மன்னிப்பு, அதாவது அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லணும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கான்டாக்ட் நம்பர் ஏதாச்சும் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி போலீஸ்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த நிஷாவை பார்த்த உடனே, அதாவது நிஷா தான் குலதெய்வம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த Inspector வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க அதாவது Inspector இருந்துட்டு இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விலாவரியா எடுத்து சொல்றாங்க. அதுலயும் ஒருத்தர் ஒரு டிரைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கால் டாக்ஸி ஓனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து வெண்பாவை வந்து கூட்டிட்டு வந்து விட்டது. அது மட்டும் இல்லாம வர்ற வழியில எங்கேயோ நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தப்பு தப்பா விஷயம் நடந்துட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வந்து விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிட்டு போனாரு. நீங்க நன்றி சொல்றது அப்படின்னா இந்த உங்க அதாவது நிஷா இருக்காங்க இல்லையா அவங்களுக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் கார் டிரைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னா போதும், அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பொண்ணு இப்போ வந்து உங்க கூட்டு உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கு காரணமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்துட்டு யாரு சார் அந்த அரவிந்த், அவர் ஏன் எனக்கே பார்க்கணும் போல தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு மாடிஷன் மாடுலேஷன்ல வந்து கேட்கிறாரு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் இருந்துட்டு அவரோட ஃபோன் நம்பர் இல்லை ஃபோட்டோ ஏதாச்சும் இருந்தா கொடுங்க, அவரை வந்து இப்போ என்ன நான் வந்து பார்த்து நன்றி சொல்லணும், ஏன்னா என்னோட பொக்கிஷத்தையே எனக்கு வந்து இப்போ என்ன திருப்பி கொடுத்துருக்காங்க, இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன நான் வந்து இனிமே வெண்பாவை வந்து எப்பயுமே வந்து பிரிய மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் Inspector வந்து இப்போ என்ன இந்த மாதிரி தான் இந்த மாதிரி வந்து விட்டுறாதீங்க சார், அது ஏதோ அவங்க அம்மாவை காணோம் மல்லி அம்மாவை காணோம்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன வெண்பா இருந்துட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. தயவு செஞ்சு வந்து இப்போ என்ன அவங்க எங்கே ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடி கண்டுபிடிச்சி கடைசியில் வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு வந்துருங்க, ஏன்னா இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், மறுபடியும் வந்து இப்போ என்ன போயிட்டா மறுபடியும் காப்பாற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ நம்ம அரவிந்தை தேடுறாரு. அந்த அரவிந்த் யாரு, என்ன, எப்படி இருப்பாரு எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன எதுவுமே தெரியாம, அதே பக்கம் இந்த நிஷா இருந்துட்டு தன்னோட சுயநலத்துக்காக என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே கோர்ட்ல கேஸ் போட்டாங்க, அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல. நம்ம இல அதாவது நம்ம மல்லி தான் வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே வந்து முறியடிச்சு நம்ம வெண்பாவை வந்து இப்போ என்ன விஜய் கிட்ட ஒப்படைச்சாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன மறுபடியும் இந்த ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம மல்லி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்ததான் வந்து இப்போ என்ன வெண்பாவை கைப்பற்றுறதுக்காக இங்கே பயங்கரமான சதித்திட்டம் வந்து இப்போ என்ன நடக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.